My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்ன அப்படி கிட்ட பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? பொட்டு என்னவோ சைடாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால தான் அவ்வளோ கிட்ட பார்க்குறேன். நேற்று போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையாக எனக்கு உடம்பு சரியில்லைங்க, ஜுரங்க. ஆனால் சொன்னால் யாருமே நம்ப மாட்டேன்றாங்க எனக்கு ஜுரம் அப்படின்னு சொன்னால். பயங்கரமாக ஜுரத்தில் இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் மாமாவும் சேர்ந்து சப்பாத்தி செஞ்சோம், சப்பாத்தி பொரியல் செஞ்சோம். அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மணி ஒரு ரெண்டரை மணிலேருந்து நாங்கள் என்ன என்ன பண்ணோம் அப்படின்றதில் தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இங்கே மழை வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். மழை வந்ததுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுறோம் அப்படின்றத கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு வீடியோவில் அதை பார்த்தே ஆகணும் நீங்கள்லாம். கண்டிப்பாக அந்த வீடியோ நாளைக்கு போடுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பாருங்கள். இங்கே மழை வந்ததுன்னா கரண்ட்டு போயிடும் வேறு. இப்போவும் கரண்ட் இல்லை. காலையில் கொஞ்சம் நேரம் கரண்ட் வந்தது, அதுக்கப்புறம் கரண்ட்டு போயிடுச்சு. எப்போ தான் கரண்ட்டு வரும்னு தெரியல. நல்ல வேளை என் ஃபோனில் சார்ஜர் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து சமைச்சு முடித்த உடனே உங்களுக்கு வீடியோ வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். இன்றைக்கி அதுதாங்க, நானும் சாரி நானும் மாமாவும் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்ற, சப்பாத்தி எப்படி செஞ்சோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். எனக்கு மாமா வந்து கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி ஹெல்ப்லாம் பண்ணாங்க, காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. அதை தான் பார்க்க போகிறோம். மாவு சப்பாத்தி திரட்டி கொடுத்தாங்க, ஃபுல்லாகவே அதை தான் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டை மேலும் மேலும் கொடுங்க. நாங்கள் வீடு கட்டுறதுக்காக எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், கோகா பறிக்கிறோம். பறிக்கலாமா? இங்கே பாருங்கள், பேக் கேமராவில் காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்றத. பார்த்தீங்களா? நெத்தியில் பொட்டு கூட இல்லை, பொட்டு விழுந்துச்சு. கரண்ட் இல்லை நைட்லேருந்து. ஃபோன்லேயும் சார்ஜர் பதிமூணு பர்சன்டேஜ் தான் இருக்குது. எப்போ முடியும்னே தெரியவே இல்லை. கரண்ட் எத்தனை மணிக்கு வரும்னு தெரியல. நம்ம அதே மாதிரியே கத்திரிக்காய் செடியாண்டெல்லாம் காமிக்கிற தண்ணி எப்படி இருக்குன்னு கோவக்காய் பறிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கோவக்காய் எல்லாமே அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தீங்களா? இங்கே வந்து பாருங்க, ஒரே ஒரு பூசணிக்காய் வந்திருக்கு, மஞ்சள் பூசணி. உங்களுக்கு தெரியுதா? பார்த்தீங்களா? இங்கே ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஓட்டு மேலே ஒன்று வந்திருக்கு. வாங்க. ஏ தாவு தப்புன்னு பாப்புன்னு ஆசிபோ சரிஜா. இங்கே பார்த்தீங்களா, கீரைலாம் மழைக்கு அதுக்கும் எவ்வளோ பச்சை பசேர்னு வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடிக்குள்ளே வந்து தண்ணி நிற்கிது பாத்தி கட்டி விட்டதுனால. ஏ பூ வச்சிருச்சிங்க ஒன்றே ஒன்று. அந்த பெரிய செடி இருக்குல்ல, அதில் பூ வச்சிருக்கு கத்திரிக்காய் அது ஒன்று. பார்த்தீங்களா?
பாருங்க எவ்வளோ அழகாக பச்சை பசேர்னு இருக்குது பார்த்தீங்களா. கீரை கூட ஹரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். கௌசல்யா டியூஷன் கிளம்பிட்டா. இங்கே பாருங்கள், இவ்வளோ கோவக்காய் வந்து பறிச்சிருக்கோம் நம்ம, பார்த்தீங்களா. இன்னும் வந்து இருக்குது, பட் வந்து நம்ம வந்து அதை தேடி தேடி பறிக்க வேண்டியதாக இருக்குது. அதில் இருக்க தண்ணியெலாம் வந்து அழகாக பறிக்கும் போது தண்ணி சொட்டுது. ஏன்னா விடிய விடிய மழை பெஞ்சுதுங்களா, அதனால் கரண்ட்டு வேறு இல்லையா, எப்போ வரும்னு தெரியல. ஓகே, பறிச்சாச்சு. இன்றைக்கி பறிச்சிருக்க கோவக்காய் இவ்வளோ தான். பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வச்சிடலாம். ஓகேங்களா. மாமியார் வந்து தண்ணி சூடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குட்டி கண்ணுக்குட்டி பாருங்க. பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை தான் ஆச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்களா கையில் தொடப்பு கட்டி வச்சுக்கிட்டு பெருக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. இந்த சைடில் பெருக்கிட்டேன், அந்த மட்டும் அள்ளி இங்கே இருக்க அடுப்பு இங்கே இருக்க அடுப்புக்கிட்ட வைக்கணும். ஏன் இவ்வளோ சீக்கிரத்தில் ரெண்டரை மணிக்கே பெருக்கிற, பைத்தியமா நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பைத்தியம் கிடையாது. மானம் மூடிக்கிச்சு. மழை பெஞ்சி முடிச்சதுக்கப்புறம் இவங்க பெருக்குன்னு எப்படியா இருந்தாலும் சொல்லுவாங்க. அதை இப்பயே பெருக்கிட்டோன்னா அப்புறம் மழை பெஞ்சதுக்கப்புறம் அந்த சேத்துல இருந்தாவது நம்ம கொஞ்சம் தெளிவாகலாம்ல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து மழை வர்றதுக்கு முன்னாடி இடி இடிக்குது, துணியெல்லாம் எடுத்து வச்சு மாங்காய்லாம் காய போட்டு இருந்தது அதெல்லாம் அள்ளி உள்ளே வச்சாச்சு. தினமும் இது ஒரு பொழப்பாக இருக்குது. ரெண்டரை மணிக்கு, ஒன்றரை மணிக்கு, மூணு மணிக்கு இப்படியெல்லாம் நான் வீடு வாசல் பெருக்கிறதா இருக்குது. என் பொழப்பு எங்கே போகும்னே தெரியல. ஏன்னா காலையில் நான் பெருக்கிறது இல்லை வீடு வாசல், காலையில் அவங்க பெருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். காலையிலேயே நம்மளே பெருக்கணும், அப்புறம் சாயந்தரமும் நம்மளே பெருக்கிற மாதிரி ஆகிடும் என்ன. அதனால் வந்து சாயந்தரத்தில் நம்ம பெருக்கலாம் வீடு வாசல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டதுனால இப்போ வந்து நான் வீடு பெ வாசல் பெருக்கிறேன். உள்ளே இன்னும் பெருக்கலை. உள்ளே வந்து ஒரு நாலு மணியை போல் பெருக்கலாம். ஒருத்தர் அங்கே பார்த்தீங்களா, யார்ப்பா நீனு? ஸ்கூல்லேருந்து வந்தான், குளித்தான். குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்து என் கூட தூங்கி எழுந்திரிச்சான். ரெண்டு மணிக்கு தான் சாப்பிட்டோம், ரெண்டரை மணிக்கு தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா உடனே மழை மானம் இடி இடிக்கவே எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிங்கிறேன். வெய்ய திறக்குது, மானம் மூடுது, இடி இடிக்குது. இப்படி இருந்தால் நான் என்ன தான் பண்ணட்டும் சொல்லுங்கள் பார்ப்போம். மானம் மூடிச்சே இடி இடிக்குதேன்னு சொல்லிட்டு தொடப்பக்கட்டையை எடுத்து பெருக்கின்னு இருந்தால் இப்போ வெயில் வந்து கொஞ்சம் லைட்டாக திறக்குது. இப்படியே போனால் என் நிலமை என்ன ஆகும் தெரியல. பெருக்கிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
பாருங்கள், பெருக்கி முடிச்சிட்டேன். இப்போ வெளியே எப்படி காற்றடிக்குதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நீங்களும் என் கூட பாருங்கள் எப்படியெல்லாம் காற்றடிக்குதுன்னு.
இது வந்து நான் வீட்டுக்குள்ளே நின்று தான் எடுக்கிறேன், வெளியே போய் எடுக்கல. ஏன்னா வெளியே பேசிகிட்டு இருக்காங்க.
பாருங்க, பார்த்தீங்களா?
அம்மா மாரி சாத்துருமா.
ஆ ம்
மரம் மரம் சாத்துரு.
விசில் அடிக்கூடாது, தப்பு.
அம்மா காட்டுமா.
வந்து இப்போ பயங்கரமாக காற்றடிக்குது, பார்த்துருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும். மாமா வெளியே போனாங்க, இன்னும் வரவே இல்லை. எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரியல. மழையில் நனைஞ்சிட்டு வருவாங்களா என்னன்னு புரியல. இன்னும் வீடு மட்டும்தான் பெருக்கணும். டீ எல்லாம் போட்டு குடிச்சிச்சு, விரவெல்லாம் எடுத்து வச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இன்னும் மாமா மட்டும்தான் வரல. அவங்களும் மழைக்கு முன்னாடி வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம், மழை வந்தோடனே உங்களை காமிக்கிற மழை வருதா இல்லையான்ட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்துடுச்சு. எப்படி மழை பெய்யுது, ஜன்னல் வழியாக சரியாக தெரியுதா என்னன்னு தெரியல. என்னால் வெளியே அந்த பக்கம் போய் எடுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் குடும்ப மேட்ரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு இந்த பக்கம் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, செம்மையா இதெல்லாம்.
இடி வந்து நல்லா இடி இடிக்குது. கரண்ட்டு போயிடுச்சு. மாமா வரவே இல்லை. வந்து எங்கே மழையில் நனைஞ்சுன்னு வர போகிறாருன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நீங்கள் இங்கே பாருங்கள், நைட் ஆகிடுச்சா? மணி ஏழரை மணி ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருக்கேன். நம்ம சார் என்ன பண்ணுறாரு பார்க்கலாமா? வேலைக்கு போயிட்டு வந்து பாருங்க. சார் என்ன பண்ணுறீங்க? ம் ஏன் பேச மாட்டீங்களா என்ன?
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு தலை வலிக்கு வேலை வாங்குறாங்க.
இது என்ன நியாயம் ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், நான் உங்களை பேக் கேமராவில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். வேலை வாங்குறேன்னு சொல்கிறாருல்ல, பல்லு வலி எப்படி வீங்கி போயிருக்கு பார்த்தீங்களா? அதுலேயுமே நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். சார் இப்போ சொல்லுங்கள், என்ன சார் வெட்டுறீங்க?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. ஏன் என்ன குழம்பு?
குழம்பு இல்லை, பொரியல்.
உருளைக்கிழங்கு. இது
காக்கா.
காக்காவா?
கவக்கா.
கோவக்காய் போட்டு பொரியலுங்களா? பார்த்தீங்களா?
டைம் பார்த்தீங்கன்னா ஏழரை மணி. நான் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து திரட்டி வைக்கணும். திரட்டிட்டு ஒரேடியாக எழுந்திரிச்சு போய் போட்டுக்கலாம். என்ன சாமி கொஞ்சம் திரட்டி தருவீங்களா?
தரேன் தரேன் தரேன்.
கட் பண்ணிட்டு திரட்டி தரீங்களா? சரி, ஓகே. இதை கட் பண்ணிட்டு நீங்கள் திரட்டி கொடுத்தீங்கன்னா நான் பொரியல் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் இதை போட்டு எடுத்துக்கிறேன்.
ம்.
இங்கே பாருங்கள், மாமா வந்து என்ன புலம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா, நான் எத்தனை நாளைக்கு தான் இங்கேயே உட்காந்துட்டு இருக்க போகிறேன்னு தெரியல, நான் என்றைக்கு போய் சென்னைக்கு சம்பாதிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யோசிச்சு என் மண்டையே வலிக்குது எனக்கு, என் நிலமை இப்படியே போயிடுமா என்னன்னு தெரியலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏன் இந்த இடத்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, பின்னாடி வந்து கொஞ்சம் பாட்டு சவுண்டு கேட்டுச்சு, அதனால தான். மனுஷ பாவம் கட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து புலம்பி இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி திரட்டிகிட்டு இருக்காங்க அவங்க. பாருங்கள், நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டு திரட்டுவோம்ல, அந்த மாதிரி திருப்பி போடாமல் ஒரேடியாக இவங்க திரட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. அதே மாதிரி ராதா கூட நல்லா சப்பாத்தி திரட்டுவா, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அக்கா இவங்கெல்லாம் சப்பாத்தி திரட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ தான் அதெல்லாம் கற்றுக்கணே சப்பாத்தி இந்த மாதிரி திரட்டுறதுக்கெலாம். முன்னெல்லாம் நான் சப்பாத்தி திரட்டுனா பாக்ஸ் மாதிரி வரும், சிரிப்பாக இருக்கும் எனக்கு நான் சப்பாத்தி திரட்டும் போது, என்னடா இது இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு மூணுமா போட்டு போட்டு சப்பாத்தி செஞ்சோன்னா நமக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். இந்த பக்கம் வந்து கோவக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இதுதான் நைட்டுக்கு மழைக்கு அதுக்கும் வந்து சூடாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு வந்து பாருங்கள், மழை பேஞ்சதுக்கப்புறம் வந்து என்னென்ன வேலை பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம், மழை பேஞ்சு விட்டதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. இது வந்து இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு லைவில் சொல்லியிருப்பேன், நான் என்ன சாப்பிட்டேன்றதை வந்து வீடியோவில் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அது அந்த வீடியோ தான் இது. நானும் மாமா உட்காந்து சமைச்சது. மாமா எவ்வளோ அழகாக திரட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. மாமா உண்மையாக இருந்தால் இங்கே நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. அவர் இல்லைனா தான் எனக்கு கஷ்டமே தவிர, அவர் இருந்தார்னா எனக்கு இங்கே இருக்கிறது கொஞ்சம் கூட கஷ்டமே கிடையாது. பட் என்ன ஒன்றுனா, இப்போ நான் எப்படி சமாளிக்கிறது, நான் எப்படி சம்பாதிக்கிறது, நான் இங்கேயே இருந்தேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் இருந்தால் தான் அப்பாவுக்கு வந்து இங்கே சப்பாத்தி செஞ்சு கொடுப்பேன். அக்கா வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, தண்ணி சாப்பாடு தான். இதை வந்து எங்கள் மாமியாரே என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்ன விஷயம். என்ன, அவங்க அப்பா வந்து சரண்யா இருந்த வரைக்கும் சப்பாத்தி சாப்பிட்டாரு, இப்போ வந்து தண்ணி சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சப்பாத்திக்குமே பொரியல் தொட்டுப்போம். அப்படி இல்லைன்னா அப்பா வந்து சர்க்கரை தண்ணி வச்சு அப்பா சாப்பிட்டுப்பாரு. இது வந்து சப்பாத்தி ஓட்டை விழுந்துடுச்சு உப் உப்பி வர நேரத்துக்கு.
கடைசியில் அது உப்பியே வரல, அசிங்கமாயிடுச்சு. ஒரே சிரிப்பு. இந்த மாதிரி உப்பி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த உப்பி வர நேரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம இப்படி சைடாக அமுக்கும் போது என்ன ஆகிடும்னா, ஓட்டை விழுந்து அந்த மெலிசாக இருக்கிறதுக்கு அதுக்கும் அது கிழிஞ்சிடுச்சுன்னா அதுக்கு ரெண்டாவது உப்பவே உப்பாது. அதை தான் வந்து ஃபஸ்ட்டு உப்புறப்போ வீடியோ எடுங்க மாமான்னா அப்போ எடுக்கவே இல்லை. வீடியோ அந்த இது புஷ்ஷுன்னு நல்லா பூரி மாதிரி உப்பாதம் போது மாமா வந்து வீடியோ எடுத்தார். நான் அப்பயும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், உங்களை அப்போ கூப்பிட்டா வரவே இல்லை, இப்போ வந்து எடுத்து தரீங்களா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் அரிக்காக வந்து ரெண்டு சப்பாத்தி வந்து எண்ணெய் போட்டு, ஏன்னா காலையிலையுமே ஸ்கூலுக்கு இந்த மாதிரி சுக்கா ரொட்டி எடுத்துகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் வந்து நைட்லேயும் இந்த மாதிரி சாப்பிட்டான்னா ரொம்ப அப்புறம் சூடாகிட போகுதுன்னு சொல்லிட்டு எண்ணெய் தேய்ச்சி ரெண்டே ரெண்டு வந்து மட்டும் சப்பாத்தி மட்டும் அவனுக்கு மட்டும் தனியாக ரெண்டு எண்ணெய் தேய்ச்சி வச்சுருவேன். அப்பாவுக்கும் எனக்கும் சுக்கா ரொட்டி தான். காலையில் பார்த்தீங்கன்னா கௌசல்யா பப்புன்னு ரெண்டு பேருமே வந்து சீனி பரோட்டா மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்க ஸ்கூலுக்கு எடுத்து சாப்பிடுவாங்க. பப்புனு வந்து ப்ரைவேட்டு, பப்புனு அரி ப்ரைவேட் ஸ்கூலுன்றதுனால லஞ்சு வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கௌசல்யா மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலுன்றதுனால கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சாப்பாடு தருவாங்க. அதனால் அவள் காலையில் மட்டும் சாப்பிட்டு போவாள். ஆனால் இங்கே எப்போ லீவ் விட போகிறாங்கன்னே தெரியல. இருக்கிற பசங்க எல்லாமே இந்நேரம் நம்ம ஊர்லலாம் லீவு விட்டுட்டு இருப்பாங்க தமிழ்நாட்டில். பட் ஆனால் இங்கே லீவு எப்போ விடுவாங்க என்ன ஏதுன்னே தெரியல. சனிக்கிழமை ஆனால் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இங்கே ஸ்கூலுக்கு போகணும் போலக்குது. ஹரி இன்னைக்கு அப்போ அப்படி தான் போயிட்டு வந்தான் ஸ்கூலுக்கு ஒயிட் அண்ட் ஒயிட்டில். பாருங்கள், ஹரிக்காக இதை போட்டுட்டு இருக்கேன். நான் இதை போட்டு முடித்ததுக்கப்புறம் நானும் மாமாவும் வந்து உட்காந்து சாப்பிடுவோம். நான் ரெண்டு சப்பாத்தி வச்சு சாப்பிடுவேன். மாமா வந்து தண்ணி சாப்பாடு சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்கும். அவங்க அது காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சென்னையில இருந்தே அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிளகாத்தூள் தான் இது. அதை தான் கம்மியாக தான் போடுவேன், ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அப்பா வீட்டில் அரைச்சி கொடுத்து அனுப்பிச்சாங்க. ரொம்ப கம்மியாக தான் போடுவேனே, ஏன்னா பசங்க வந்து காரம் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால வந்து ரொம்ப கம்மியாகவுமே போட்டு செய்கிறது தான். எண்ணெய் நான் மட்டும் இருந்தேன்னா மட்டும் கொஞ்சம் எண்ணெய், ஏன்னா ரொம்ப அது அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த காயில் மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் மட்டும் சமைப்பேன். எப்படி இருக்குது என்ன அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு. கண்டிப்பாக யாராவது ஒரு வாட்டியாவது வந்து சப்பாத்தி வந்து இந்த மாதிரி அப்படி க திருப்பி திருப்பி போடாமல் திரட்டுறதுக்கு பாருங்கள் நீங்கள். அது ரொம்ப நல்லாவே இருக்கும் அந்த மாதிரி செய்கிறது. அவ்வளோதான். இந்த ஒரு சப்பாத்தி போட்டு எடுத்துட்டோன்னா என் வேலை முடிஞ்சிடும். பொரியல் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்தான். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி சாப்பிட்றோன்னு பார்க்கலாம்.
ஹாய்ங்க, சமைச்சாச்சு. கரெக்டாக மணி எட்டே கால் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சப்பாத்தி, எனக்கும் மாமாவுக்கும் பொரியல். நான் பேக் கேமராவில் காமிக்கிட்டோம் உங்களுக்கு. அவர் ஏன் வந்து இப்போது அவரை காமிக்காத அப்படின்றாருன்னா, சட்டை போடல மனுஷன், சட்டையை கழட்டிட்டாரு, ஒரே வேர்த்து போகுது அப்படின்ட்டு. அதுக்காக தான் என்னை காட்டாத அப்படின்னு சொல்லிட்டாரு. சாயந்தரம் எதுவுமே ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லையா, அதனால் மாமாவுக்கு பசிச்சிருது, அதனால் சாப்பிட போகிறாரு. ஓகே வாங்க நம்ம சாப்பிட்லாம், காட்டுறேன். என்னம்மா பண்ணுறீங்க?
மாங்காய் ஊறுகாய் செய்கிறேன்.
வாங்க ஊறுகாய் இப்படியா பேசி வாங்க, காட்டுங்க, சொல்லுங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு. என்னென்ன போட்டிருக்கீங்க அதில்?
பச்சை மிளகாய், உப்பு, தண்ணி, மாங்காய்.
ம் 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 காட்டுங்க பார்ப்போம், கையெடுங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ம் தப்பணும் தப்பணும். வாங்க சாப்பிடலாம், எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டு பாரு. ஒரு வாரம் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்க,
பா
மிக்ஸே பண்ண.
இவ்வளோ தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். Okay, good night.
என் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் பார்த்துருங்க, நல்லாயிருக்கும். மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றது. Okay bye.